வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho Anime Season two ஓட எபிசோட் பதினைந்து தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், இந்த பேக் என்ன நம்ம உராமிஷி நல்லா போட்டு அடி அடின்னு அடிச்சு அவன் எலும்பு எல்லாத்தையும் நொறுக்கி அவனை இவனுங்க டீம் எங்க இருந்துச்சோ அங்க பக்கத்துல இருந்த செவுருக்கே பார்சல் பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் ஜின் அப்படின்ற ஒருத்தன் தான் சண்டை போடுறதுக்கு வந்திருப்பான். இந்த ஜின் வந்து ஒரு விண்ட் யூசர். அது எந்த அளவுக்கு அப்படின்னா, சோ இவனை சுத்தி இருக்கிற எல்லா விண்டையும் கண்ட்ரோல் பண்ணி அது மூலமா இவனால மிதக்கவும் முடியும், ரொம்ப தூரத்துக்கு பறக்கவும் முடியும். சோ இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு விண்ட் யூசர் தான் இப்ப சண்டை போடுறதுக்கு வந்திருக்கான். இவன் ஒரு நிஞ்சாவும் கூட. சோ நிஞ்சான்றதுனால நிஞ்சா டெக்னிக்ஸும் இவனுக்கு நிறையவே தெரியும். இப்படி இருக்கிற ஒருத்தன் நம்ம உராமிஷிய ஃபர்ஸ்ட் வந்த உடனே ஒரு அடி, நம்ம உராமிஷியும் திருப்பி அடிக்க ட்ரை பண்ணியிருப்பான். ஆனா அந்த அடியிலே எஸ்கேப் ஆகி திரும்பியும் நம்ம உராமிஷிக்கு பதிலுக்கு ஒரு அடி கொடுத்து நம்ம உராமிஷி இந்த அடியில இருந்தே தெரிஞ்சுக்கிருவான் இந்த ஜின் எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆள் அப்படின்னு. ஏன்னா ஒரு அடி அடிச்சாலும் தெரிஞ்சிரும்ல அவன் உண்மையிலே பவர் கொண்டவனா இல்லையா அப்படின்றது. சோ இந்த ஜின் உண்மையிலே பவர்ஃபுல்லான ஆள் தான். இவனை எதிர்க்கணும்னா நம்ம உராமிஷியும் அவனுக்கு ஈடா சண்டை போட்டுதான் ஆகணும். ஆனா நம்ம உராமிஷிக்கு பயம் வராது, ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் வரும். நம்ம உராமிஷி சிரிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த ஜின்னுக்கு தோணும், இவன் இவ்ளோ அடி வாங்கியும் கூட என்னைய திருப்பி அடிக்கவும் ட்ரை பண்ணி இப்ப சிரிக்கவும் செய்யறான். சோ இப்படி ஒரு ஆளோட சண்டை போடுறது உண்மையிலே ஒரு ஒர்த்தான ஒரு ஃபைட்டு தான் அப்படின்னு இந்த ஜின்னும் நினைப்பான், நம்ம உராமிஷியும் நினைப்பான். அங்க இருக்கிற நம்ம போட்டனுக்கு இது புரியாது. போட்டன் கேக்கும், இவன் என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. உடனே குவாபரா சொல்லுவான், நம்ம உராமிஷி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கரான ஆப்போனண்ட்டை ஃபேஸ் பண்றானோ அந்த அளவுக்கு அவன் பவரை வெளில கொண்டு வரணும்னு நினைப்பான். இப்ப அவன் முகத்துல இருக்க சந்தோஷம் அதை தான் காட்டுது. அவன் உண்மையிலே ஜின்னு ஒரு ஸ்ட்ராங்கரான ஆப்போனண்ட் தான், அதனாலதான் இந்த ஃபைட்டு ஒர்த்தா இருக்க போகுதுன்னு அவனும் நினைக்கிறான். இதேதான் நம்ம குராமாவும் நினைப்பான். அப்ப மேல உட்காந்து இந்த விஐபி சீட்ல உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கிற நம்ம கோயன்மா என்ன கேட்பான்னா, இந்த ஜின்னால இந்த விண்டை கண்ட்ரோல் பண்றது இல்லாம வேற ஏதாவது டெக்னிக்ஸ் இருக்குமா அப்படின்னு அவனோட அசிஸ்டன்ட் கிட்ட கேட்பான். அவனோட அசிஸ்டன்ட் எது இருந்தாலும் சரி, அவன் இவ்வளவு தூரம் கண்ட்ரோல் பண்றானா அவன் உண்மையிலே பவர்ஃபுல்லான ஆளாதான் இருப்பான். அவன் விண்டை வச்சு அவன் இந்த மலையையே பேத்தெடுத்துருவான் போல, அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆளா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப இந்த ஜின் நம்ம உராமிஷியை ஃபேஸ் பண்றதுக்காக தன்னோட ஃபர்ஸ்ட் டெக்னிக்கை காட்ட ஆரம்பிச்சிருவான். ஃபர்ஸ்ட் தன்னோட கையை ஃபிளெக்ஸ் பண்ணுவான். ஃபிளெக்ஸ் பண்ணிட்டு கையை சுத்த ஆரம்பிப்பான். ஃபர்ஸ்ட் நார்மலா சுத்துறவன் அடுத்து வேக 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 வேகமா சுத்தி அவன் கைக்கு பக்கத்துல ஒரு சூறாவளியே வரும். நம்ம கில்லி படத்துல ஃபைனலா கிளைமேக்ஸ் ஃபைட்ட நம்ம தளபதி சுத்துவார்ல, என்ன அவர் அங்க சுத்துறது நம்ம முத்துப்பாண்டி அடிக்கிறதுக்கு, இங்க இவன் நம்ம உராமிஷி அடிக்கிறதுக்காக சுத்துறான். இந்த டெக்னிக்கோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஷுரா செம்பு கென், அதாவது அசுரா வேர்ல்வென் ஃபிஸ்ட்.
தன்னோட கையிலேயே ஒரு சூறாவளியை கிரியேட் பண்ற ஒரு டெக்னிக் தான் இது. அந்த அளவுக்கு அவனோட கையை சுத்தி அவனோட விண்டை கண்ட்ரோல் பண்ணுவான். இப்ப நம்ம உராமிஷி அவன் அடிக்க வரப்ப நம்ம உராமிஷி ஜஸ்ட்ல தப்பிச்சிருவான். ஆனா அவன் கையை சுத்தி இருக்கிற அந்த காத்து பட்டு நம்ம உராமிஷி அப்படியே சுத்து சுத்து சுத்துன்னு சுத்தி நேரா அந்த ஃபென்ஸ் கிட்டே போயிருவான், அரேனாவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. அங்க போன உடனே அப்பாடியோ சேஃபா வந்து லேண்ட் ஆயிட்டேன்டா, தப்பிச்சேன் அப்படின்னு நம்ம உராமிஷி நினைக்கும் போது நம்ம சனி சும்மா விடுமா, பின்னாடியே துரத்திட்டு வந்துரும். தொத்திக்கிட்டே வந்த இந்த ஜின்னு பின்னாடி இருந்து நம்ம உராமிஷி அடிக்கிறதுக்காக அப்படியே வேகமா வந்துகிட்டு இருப்பான், காத்துல பறந்துகிட்டே. நம்ம உராமிஷி ஜஸ்ட்ல எஸ்கேப் ஆவான். அவன் கைப்பட்டு அந்த ஃபென்ஸ் அப்படியே நொறுங்கிரும். நொறுங்குனது மட்டும் கிடையாது, அங்க உட்கார்ந்து இருந்த யோகாய்ஸ்லாம் அந்த காத்துல அப்படியே அடிச்சுட்டு பறந்து போயிருவானுங்க. நம்ம உராமிஷி தள்ளி வந்து விழுந்துருவான். சோ இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஃபிஸ்ட் தான் இந்த வேர்ல்ட் விண்ட் ஃபிஸ்ட். இது நம்ம உராமிஷி மேல பட்டுருந்துச்சுன்னா நம்ம உராமிஷி எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆளா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நம்ம உராமிஷி ஒரே அட்டாக்ல தோத்துருப்பான், செத்தே போயிருப்பான். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக் தான் இது. இப்ப இவன் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போனன்ட்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு நம்ம உராமிஷிக்கு. ஆனா அவனோட ஈஸி கோயிங் கேரக்டரை பார்த்தா அப்படி தெரியவே இல்லை. இவனை பார்த்த உடனே இந்த ப்ளூ சட்டைக்கும் நல்ல நம்பிக்கை வந்துடும். இந்த ஜின் இருக்கிற வரைக்கும் உராமிஷி டீமால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க வேணா என்னோட டீம்லயே பெட் பண்ணுங்க, கண்டிப்பா ஜின் தான் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லுவான். நம்ம சாக்கியோ அப்ப கூட மேட்ச் முடியிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், மேட்ச் முடிஞ்சாதானே நமக்கு ரிசல்ட்ஸ் தெரியும், வெயிட் பண்ணி பார்ப்போம், ஜெயிக்க போறது உராமிஷியா இல்ல இந்த ஜின்னா அப்படின்னு இந்த சாக்கியோ சொல்லுவான். இப்ப நம்ம கோயன்மா கூட ச்ச இவ்ளோ விண்ட கண்ட்ரோல் பண்ணோம்னா ஃபேன் எலக்ட்ரிசிட்டி பில்லே கட்ட தேவையில்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த ஜின்னுக்கு சுத்தி இருக்கிற எல்லா ஆடியன்ஸோட சப்போர்ட்டுமே இருக்கும். ஆடியன்ஸ் எல்லாருமே நம்ம ஜின்னு தான் ஜெயிக்கணும், ஜின்னு தான் ஜெயிக்கணும், உராமிஷி சாகணும், உராமிஷி சாகணும் அப்படின்னு ஜின் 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 அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பானுங்க. அவனும் அடுத்த அட்டாக்குக்கு ரெடி ஆயிருவான். ஆனா இந்த சான்ஸை பயன்படுத்திக்கிற நம்ம உராமிஷி வேக வேகமா நம்ம ஜின்ன பஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஏன் அப்படின்னா ஒருவேளை அவனை திரும்பியும் வேர்ல்ட் விண்ட் ஃபிஸ்ட யூஸ் பண்றதுக்கு நம்ம உராமிஷி டைம் கொடுத்தானா கண்டிப்பா நம்ம உராமிஷியால அவனை சமாளிக்கவே முடியாது. அப்ப அவனை தடுக்கணும்னா நம்ம உராமிஷி வேக வேகமா போய் அவனை அட்டாக் பண்ணி தான் ஆகணும். நம்ம குவாபரா இங்க இருந்து எவன் எங்க இருக்கானே தெரியாம முழிச்சு முழிச்சு பாத்துக்கிட்டே இருப்பான். ஆனா நம்ம ஹியே கண்ணுக்கு நல்லாவே தெரியும், ஸ்பீடு வைஸ் நம்ம உராமிஷி கொஞ்சம் ஸ்பீடரா தான் இருக்கான். ஆனா இந்த ஜின்னுக்கு அவனோட விண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அவனும் தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனா ஒரு அட்டாக்ல நம்ம உராமிஷி தெளிவா அவனை அடிப்பான். வயிற்றுலே ஒரு பஞ்சு. இந்த பஞ்சு பட்ட உடனே அடுத்த அட்டாக்க நம்ம உராமிஷி குடுக்கறதுக்குள்ள இந்த ஜின்னு திருப்பியும் காத்துல அப்படியே ஆகாய மார்க்கமா பறந்து போயிருவான். எப்படியோ இவன் அவனோட விண்டை யூஸ் பண்ணி தப்பிச்சிட்டான். இப்ப நம்ம போட்டன் ஒரு கேள்வி கேட்கும், அவன் ரிங்குக்கு வெளில இருக்கான், அப்புறம் ஏன் கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் பண்ண மாட்டீங்கன்னு. அப்ப இந்த கமெண்டேட்டர் என்ன சொல்லுன்னா, இந்த ஜின்னு ஒருவேளை அவனோட பாடி பார்ட்டோ இல்ல அவனோட காலோ இந்த ரிங் இல்லாம வேற ஏதாவது ஒரு இடத்துல படும்போது அப்ப மட்டும்தான் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணப்படும். இல்லைன்னா அது ரூல்ஸ்க்கு அகைன்ஸ்ட் கிடையாது. அவன் அவனோட விண்டை யூஸ் பண்ணி தான் பறந்துகிட்டு இருக்கான். சோ கண்டிப்பா நாங்க கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிடும். இப்ப இந்த ஜின்னு ஆகாயத்துல இருந்துகிட்டே அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். வேற என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா இந்த சான்ஸை பயன்படுத்திக்கிட்ட நம்ம உராமிஷி கரெக்டா ஒரு சின்ன ரேகனை இவனை நோக்கி ஃபயர் பண்ணுவான். இத நம்ம ஜின்னு சத்தியமா எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். அவன் கீழே இருந்தா நம்மளால அவனை அவனால நம்மள தொட முடியாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம உராமிஷி கரெக்டா சான்ஸை மிஸ் பண்ணவே மாட்டான். இந்த ரேகனை பார்த்த உடனே நம்ம ஜின்னே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம உராமிஷி, பாத்தியா நீ லைட்டா உன்னோட காடை மிஸ் பண்ண உடனே நான் அனுப்பிச்சிட்டேன் என்னோட ரேகனை அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப இந்த ஜின்னு டக்குன்னு சுத்த ஆரம்பிச்சிருவான். சுத்து சுத்துன்னு சுத்தி அவனோட உடம்பே சுத்தி ஒரு சூறாவளியை இங்க கிரியேட் பண்ணுவான். அந்த சூறாவளி நம்ம உராமிஷியோட ரேகனை பிளாக் பண்ணது மட்டும் கிடையாது, அதே நேரத்துல அதோட ஃபோர்ஸை யூஸ் பண்ணி வேற ஒரு டைரக்ஷனுக்கு அதை அப்படியே மாத்தி விட்டுரும். இப்ப நம்ம உராமிஷியோட ரேகன் எங்கேயோ போயிடும். இவனும் அப்பாடியோ தப்புச்சிட்டேன்டா அப்படின்னு அவன் ஒரு பெருமூச்சு விடுவான். இப்ப நம்ம உராமிஷியால திரும்பி ஒண்ணுமே பண்ண முடியாது. இவன் ஆகாயத்துல இருக்கிற வரைக்கும் சண்டையும் போட முடியாது. அதுவும் ரேகனை வேற மூணு தடவை நம்ம உராமிஷி ஃபைன் ஃபயர் பண்ணிட்டான். சோ ரேகனும் இவனுக்கு எதிரா ஒண்ணுமே பண்ண முடியல. இத நினைச்சு அவனே அவனுக்கு பெருமையா சிரிச்சுக்கிருவான். நம்ம உராமிஷிக்கு அப்படியே எரிச்சல் ஆகும், இவனை என்னடா பண்றது அப்படின்னு. இப்ப சுத்தி இருக்கிற எல்லா ஆடியன்ஸுமே நம்ம உராமிஷியோட ரேகன் ஃபெயில் ஆயிடுச்சு, ஜின் தான் ஜெயிக்க போறான், ஜின் ஜின் ஜின்னு எல்லாரும் இவனுக்காக கரகோஷங்களை எழுப்புவாங்க. ஆனா ஹியே என்ன சொல்லுவான்னா, இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் இருக்கு நம்ம உராமிஷிக்கு, அவனோட ரேகனை யூஸ் பண்ணி ஜெயிக்கலாம், ஆனா அது ரொம்ப ரிஸ்கான ஒரு சான்ஸ். ஆனா உராமிஷியை யோசிச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா அவன் அந்த சான்ஸை எடுத்தே தீருவான் அப்படின்னு சொல்லி நினைப்பான். இப்ப இந்த ஜின்னு ஆகாயத்துல இருக்கும் போதே தன்னோட வேர்ல்ட் விண்ட் ஃபிஸ்ட யூஸ் பண்றதுக்காக தன்னோட கையை சுத்த ஆரம்பிச்சிருவான். அப்படி கையை சுத்தி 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 தன்னோட ஒரு கையில திருப்பி வேர்ல்ட் விண்ட் ஃபிஸ்டை எடுத்துட்டு வந்துருவான். அவன் நம்ம உராமிஷி அட்டாக் பண்றதுக்காக பக்கத்துலயும் வர ஆரம்பிச்சிருவான். நம்ம உராமிஷி அப்படியே அமைதியா இருப்பான், ஒண்ணுமே பண்ண மாட்டான், தன்னோட உடம்ப கூட அசைக்க மாட்டான். இவன் பக்கத்துல வந்த உடனே நம்ம உராமிஷி தன்னோட ரேகன் போஸ அப்படியே பொறுமையா எடுப்பான். இதுதான் நம்ம ஹியே சொன்ன அந்த ஒரு சான்ஸ். இந்த சான்ஸை தான் நம்ம உராமிஷியும் இப்ப எடுக்க போறான். ஏன் அப்படின்னா இந்த ஜின்ன தூரத்துல இருக்கிற வரைக்கும் அடிக்கவே முடியாது. அப்ப அவன் பக்கத்துல வரும்போது இந்த ரேகனை யூஸ் பண்ணா அவனால கண்டிப்பா சமாளிக்க முடியாதுல்ல. நம்ம உராமிஷிக்கும் ஒரு டேமேஜ் ஏற்படும். ஆனா நம்ம உராமிஷி அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ற ஒரு ஆளு. சோ அதனால அதை ட்ரை பண்ணி ஒரு பெரிய பிளாஸ்டே அங்க நடக்கும். ரெண்டு பேருமே ஸ்டேஜ்ல இருக்க மாட்டாங்க. எங்கடான்னு பார்த்தா நம்ம உராமிஷி நம்ம ஹியேவும் பாஸ்கர் வாரியரும் எங்க இருந்தாங்களோ அந்த கேம்புக்கு பக்கத்துல போய் விழுந்திருப்பான். நம்ம உராமிஷியே இங்க வந்து விழுந்துட்டான். நம்ம ஜின்னு எங்கன்னு பார்த்தா நம்ம ஜின்னு மேல பறந்துகிட்டு இருந்திருப்பான். சோ இந்த ஜின்னுக்கும் ஒரு ரொம்ப பெரிய டேமேஜ்லாம் ஏற்பட்டிருக்காது, ஓரளவு சமாளிச்சிருப்பான். ஆனா நம்ம உராமிஷிக்கு இவன் இந்த டெக்னிக்ல இருந்து எப்படி தப்பிச்சான் அப்படின்றது தெரியாது. ஏன்னா நம்ம உராமிஷி ரொம்ப பக்கத்துல இருந்தான்ல, சோ அதனால இவன் எப்படி தப்பிச்சான்றது தெரியாது. நம்ம ஹியே மட்டும்தான் இதை கரெக்டா கவனிச்சிருப்பான். இந்த ஜின்னு இந்த ரேகனை பார்த்த உடனே தன்னால அதை தடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட கைய அப்படியே மேல தூக்கிடுவான். அதாவது அடிக்க போன கைய மேல தூக்கி அந்த ரேகன் கிட்ட இருந்து பிளாக் பண்ணிடுவான். அப்படி இந்த ரெண்டு பவரும் ஒன்னா கொலைட் ஆனதுனால ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி போய் விழுந்துட்டானுங்க. இதுதான் ஆக்சுவலா நடந்திருக்கு. நம்ம ஜின்னு அவனோட மூளைய கடைசி நேரத்துல யூஸ் பண்ணியிருக்கான். சோ அதனாலதான் பெரிய டேமேஜ்ல இருந்து தப்பிச்சிருக்கான். நம்ம உராமிஷியுமே அந்த பிளாஸ்ட்னால தள்ளி வந்து விழுந்திருக்கானே தவிர அவனுக்கும் பெரிய டேமேஜ் எல்லாம் எதுவும் ஏற்பட்டிருக்காது. அப்ப நம்ம ஹீயே நம்ம உராமிஷியை பார்த்து சொல்லுவான், நீ இப்படி ஃபன்லாம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சேன்னு வச்சுக்கோவேன், அடுத்து களத்துல நான் இறங்க வேண்டிய நிலைமை வரும், நீ தோத்துட்டீன்னா அடுத்து உள்ள போக போறது நான் தான் அப்படின்னு சொல்லுவான். உடனே இந்த ரூகா கேட்கும், உன்னால எப்படி இங்க இருந்து போக முடியும், உன்னா உன்கிட்ட தான் பவரே இல்லையேங்கும். யாரு என்கிட்ட பவர் இல்லையா என்ன, நல்லா பாரு என்கிட்ட சுத்தமா பவர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்பிரிச்சுவல் பவரை ரிலீஸ் பண்ணி காட்டுவான். அதை பார்த்த உடனே இந்த ரூகா பயப்பட ஆரம்பிச்சிரும். அப்ப நம்ம ஹீயே சொல்லுவான், நீ ஒன்னும் என்ன புடிச்சு வைக்கல, நீ மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற மொத்த யோகாய்ஸையும் கொன்னாதான் அந்த ஸ்டேஜ்ல என்னால ஏற முடியும்னா நான் அதையும் செய்வேன். எனக்கு இந்த டோர்னமெண்ட்டை பத்தி எல்லாம் கவலையே இல்ல, மொத்த அரேனாவையும் திருப்பி போட்டுட்டு கூட அங்க போய் நான் ஏறி நிப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம உராமிஷியும் இதெல்லாம் கண்டுக்காம அடுத்து அவனோட ஃபைட்டுக்கு ரெடி ஆயிருவான். சோ அவனோட கான்சென்ட்ரேஷன் எல்லாமே இப்ப ஜின்னு மேல மட்டும்தான் இருக்கும். ஜின்னை எப்படி தோக்கடிக்கிறது அப்படின்னு தான் அவன் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த ஜின்னுமே நம்ம உராமிஷியோட அந்த கண்ணை பார்த்துட்டு, உன்கிட்ட இருக்கிற அந்த காம்பேட் ஸ்பிரிட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த ஃபைட்டு உண்மையிலே ஒரு ஒர்த்தான ஃபைட்டா நீ மாத்துற, நானும் இனிமேல் சீரியஸா சண்டை போடமா ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவனோட கையில திருப்பி வேர்ல்ட் விண்ட் ஃபிஸ்ட கிரியேட் பண்ணுவான். ஆனா இந்த தடவை ஒரு கை கிடையாது, ரெண்டு கையிலுமே தன்னோட வேர்ல்ட் விண்ட் ஃபிஸ்ட கிரியேட் பண்ணிருப்பான். இதை பார்த்த உடனே நம்ம உராமிஷி இப்ப யோசிப்பான், கண்டிப்பா இதை நேருக்கு எதிராக சண்டை போடவே முடியாது, சோ அவன் பக்கத்துல வந்தாலே நம்மளால அதை சமாளிக்க முடியாது, அப்படின்னா என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு சான்ஸ் அது மட்டும் தான், அதை தான் நான் பயன்படுத்தி ஆகணும் அப்படின்னு நம்ம உராமிஷி ஒரு வித்தியாசமான ஸ்டான்ஸை எடுப்பான். அவன் இது வரைக்கும் யூஸ் பண்ணாத ஒரு ஸ்டான்ஸ் இது. இந்த ஒரு டெக்னிக்கை நம்ம உராமிஷி இதுக்கு முன்னாடி காட்டியிருக்க மாட்டானா. சோ இந்த டெக்னிக்கை தான் நம்ம உராமிஷி யூஸ் பண்ண போறான். இந்த ஒரு ஸ்டான்ஸ்க்கு அவன் உடம்புல இருக்கிற மொத்த ஸ்பிரிச்சுவல் பவரையுமே அவன் ரைஸ் பண்ணி ஆகணும். சோ அவன் உடம்பு ஃபுல்லாவே அப்படியே ஜொலிக்க ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் பவரை அவன் எல்லா பக்கமும் ரைஸ் பண்ணுவான். இதை பார்த்து இந்த ஜின்னே யோசிப்பான், இவனோட பவர் எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்கு, இது உண்மையிலே ஒரு ஒர்த்தான ஃபைட்டா மாறப்போகுது, இப்ப நான் வரேன், ரெடியா இருந்துக்கோ அப்படின்னு அங்க இருந்து வேகமா வர ஆரம்பிச்சிருவான் இந்த ஜின். நம்ம உராமிஷியும் இவனை தடுக்கிறதுக்காக ரெடியா இருக்கான். நம்ம உராமிஷி எந்த மாதிரியான டெக்னிக்கை யூஸ் பண்ணி இந்த ஜின்னை தடுக்க போறான் அப்படின்றது இன்னும் நமக்கு தெரியல. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அடுத்த எபிசோட தான் பார்த்தாகணும். சோ அடுத்த எபிசோட்ல நம்ம ஜின்னை நம்ம உராமிஷி எப்படி ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்றத பார்ப்போம். இந்த ஃபைட்டோட கன்க்ளூஷனும் அடுத்த எபிசோட்ல தான் இருக்கு. அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனரா கைஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.